ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பேபிஸ்க்கான சூப்பர் ஒரு லோஷன் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் அவேனோ பாடி லோஷன் தான். சரியா? ஃபுல்லாக பாருங்கள், லாஸ்ட் எண்டிங் வர பாருங்கள், அப்போ தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைபர் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அவேனா பாடி லோஷன் வந்து என்னென்னா, குழந்தைங்களுக்கு டெய்லி நம்ம குளிச்சு ஊற்றுவோம் இல்லையா? குளிச்சு ஊற்றும் போது டெய்லி குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணுறதுனால எந்த எஃபெக்ட்டும் இருக்காது. ஸோ வெளியே நம்ம எங்கேயோ கூட்டிகிட்டு போனால் கூட இதை அப்பப்போ நம்ம குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃபேஸ் வந்து ட்ரையாக இல்லாமல் கொஞ்சம் ஈரப்பதமாகவே அவங்கள வச்சுக்கிடும். பட் இது வந்து நான் யூஸ் பண்ணதுலேயே பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஆஷினிக்கு வந்து ஹிமாலயா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ணதுலேயே அவளுக்கு வந்து எல்லாமே ஹிமாலயா தான் நான் யூஸ் பண்ணது. Himalaya body lotion, Himalaya soap, Himalaya எல்லாமே, ஹிமாலயா பவுட்ரு எல்லாமே செட்டாக நான் அவளுக்கு ஹிமாலயா தான் யூஸ் பண்ணேன். பட் போக போக தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே பிராண்டை நான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். என்னென்னா சோப்பில் வந்து அவளுக்கு டெடி பார், ஆல்ரெடி டெடி பாரை பற்றி ஒரு சோப் ரிவ்யூ போட்டிருக்கேன். டெடி பார் சோப் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். நெக்ஸ்ட்டு வந்து அவேனோ அந்த பாடி லோஷன் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு லோஷன் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சின்ன சின்னதாக சோப்பு மாதிரி வரும்ல ஃபேஸ்லேயோ இல்லை ஃபுல் பாடியில் எங்கேயாவது அங்கங்கேயே சோப்போ பிம்பிள்ஸ் மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு ரேஷஸ் மாதிரியெல்லாம் வரும்ல, அதுக்கு அந்த மாதிரி இருந்துன்னா இந்த க்ரீமை அப்ளை பண்ணிட்டு விட்டோன்னா, ஸோ ஒருவேளை அந்த மாதிரி அந்த ஒரு மாதிரி புண்ணு மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா இதை அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக இது கிளியர் ஆகும் தரும். ரொம்ப புண்ணு மாதிரி இருந்துன்னா அப்ளை பண்ணாதீங்க. ஓரளவு சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்கள்ல சில பேபிஸ்லாம், புண்ணு மாதிரியெல்லாம் பொடி பொடியாக ரெட் கலரில் இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த க்ரீம் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸில் யூஸ் பண்ணலாம், ஃபுல் பாடிலையும் யூஸ் பண்ணலாம். குளிச்சு ஊற்றினப்புறம் நீங்கள் எப்போவுமே இது வரைக்கும் என்னென்ன லோஷன் யூஸ் பண்ணிட்டுருக்கீங்களோ அதே மாதிரி இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. இது வந்து என்னென்னா குழந்தையின் உணர்திறன் வாய்ந்த சருமத்தின் 24 மணி நேரம் பாதுகாத்து கொள்கிறது. அப்படின்னா அவங்கள வந்து ஃபுல் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அவங்கள இந்த பாடி லோஷன் நம்ம யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து அப்படி எப்படி சொல்கிறதுக்கு ஃபுல் பாடி வந்து கூலிங்காகவே ஈரப்பதமாகவே வச்சுக்குது. இது எல்லாத்தையும் விட என்ன ஒரு பெஸ்ட்டுன்னா இதில் இருக்குன்னா, நம்ம தோலில் ஏதாவது அலர்ஜி இருக்கும்ல பேபிஸ்க்கு, பொதுவிலே வந்து வெளியே விளாடும் போது இந்த மண்ணுலலாம் விளாடுவாங்க. ஸோ அதனால வந்து ஸ்கின் அலர்ஜி, தோல் அலர்ஜி இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த க்ரீம் வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஒரு க்ரீம் தான் நான் சொல்லுவேன். இது எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன்லலாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ அப்படி கிடைக்காதவங்களுக்கு மெடிக்கல் ஷாப்பில் நீங்கள் கேட்டு பாருங்கள். இப்போ மெடிக்கல் ஷாப்லேயே நான் வந்து ரீசெண்டாக நான் பார்த்தேன்.
ஆஷினிக்கு அதுக்கப்புறம் நான் இது யூஸ் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவேன்னா பவுடர் யூஸ் பண்ணுவேன். அது என்ன பவுடர் யூஸ் பண்ணுவேன்னா ஹிமாலயா பவுடர் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதோட பிராண்டு இதோட செட்டாக எல்லாமே இருக்கும். அப்படின்னாலும் நீங்கள் அப்படி வாங்கிக்கலாம், இல்லை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக எப்படி இருக்கோ அதை மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். நான் அவளுக்கு யூஸ் பண்ணுறது சோப்பில் டெடி பார் தான் யூஸ் பண்ணுறேன். பவுடரில் வந்து ஹிமாலயா, லோஷனில் வந்து அவேனா, அவ்வளோதான் யூஸ் பண்ணுறேன். வேறு எதுவுமே நான் அவளுக்கு யூஸ் பண்ணலை, ஓகேவா. ஆனால் அவளோட ஸ்கின் வந்து எந்த பிம்பிள்ஸ் இந்த மாதிரி ரேஷஸ் ப்ராப்ளம் இது வரைக்கும் வந்ததில்லை. அப்படி வந்திருந்தாலும் இது போடுறதுனால அவளுக்கு வராது. ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த மறக்காமல் இந்த ஒரு பாடி லோஷன் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் குட் குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் போட்டப்புறம் உங்களுக்கே தெரியும். பட் இதோட ஸ்மெல் வந்து ரொம்ப ஒன்றும் இருக்காது பார்த்துக்குங்க. இதில் வந்து ஸ்மெல் வந்து சில க்ரீம்ஸ்லலாம் வந்து ஸ்மெல் அழகாக இருக்கும், அப்படி தானே, மைல்டாக அழகான ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். பட் இதோட ரிவ்யூ என்ன பார்த்தீங்கன்னா இதில் ஸ்மெல்லே இருக்காது. நம்ம என்ன தான் இது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணதில் நிறைய பாடி லோஷன் வந்து ஸ்மெல்ல நல்ல வாசனையாக தான் இருக்கும், அப்படி தானே. ஆனால் பட் இந்த அவேனா வந்து இதில் வந்து ஸ்மெல் வந்து இருக்கவே இருக்காது. பட் நல்ல ஒரு ப்ராடக்ட் தான். ஸோ நீங்களும் உங்கள் பேபிஸ்க்கு வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.